Hello friends, welcome to cook with Padma channel. Summer வந்தாலே எல்லாருமே விதவிதமான வத்தல் வடம் இது எல்லாத்தையும் போட்டு ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு ஒரே விதமான கஞ்சி ரெடி பண்ணிவிட்டு அதில் 3 வகையான வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். முதல்ல நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசியை ஒரு 5 அழாக்கு எடுத்துக்கணும். நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம், புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சும் பண்ணலாம், இல்லைன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு பவுடர் மாதிரி அரைச்சி அதை தண்ணியில் கரைச்சும் பண்ணலாம். இன்றைக்கி நான் கிரைண்டரில் அரைச்சி தான் பண்ண போகிறேன். இதோட ஒரு 200 கிராம் அளவு மாவு ஜவ்வரிசி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா தண்ணியை மறுபடியும் விட்டு இதை நைட்டே ஊற வச்சு வச்சுருங்க. மார்னிங் எழுந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கிரைண்டரில் சேர்த்து நல்லா மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு கட்டியாக இருக்கும் நம்ம அரைச்சி எடுக்கிற மாவு. அதில் நிறைய தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு கஞ்சி செய்யும் போது கட்டி ஆகிடும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு 7 லிட்டர் தண்ணியை அகலமான பாத்திரத்தில் விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அடி கனமான பாத்திரமாக இருந்தால் அடி பிடிக்காமல் இருக்கும். மாவு ஒரு பக்கம் ஊற்றிக்கிட்டே நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே அடியில் போய் கட்டி கட்டி ஆகிடும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஊற்றிட்டே நல்லா கலந்து விட்டுருங்க. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அப்படி இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும், நம்ம கஞ்சி வத்தல் சரியாக வராது. பாருங்கள், இது நல்லா வந்து கண்ணாடி மாதிரி வரும். இந்த பதம் வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 50 கிராம் சீரகம், ஒரு 25 பச்சை மிளகாவை நல்லா மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி 1 2 அரைச்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கஞ்சி கொதிக்கும் போதே சேர்க்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கும் போதே சேர்த்திங்கன்னா கலர் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். இது 3ஆக பிரித்து வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 3/4 கிலோ எடுத்து அதை நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். கஞ்சி நம்ம காய்ச்சின உடனே கட்டி ஆகிடும் ஆற ஆற, அதனால அதில் சேர்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் கொதிக்க வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததும் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு நம்ம 3ஆக பிரித்து வச்சுருக்க ஒரு மாவோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகு எடுத்து தட்டி இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு பங்குக்கு நம்ம ஒரு கட்டளவு புதினா எடுத்துட்டு அதை நல்லா அலசி மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். வதக்கியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தனித்தனியாக பண்ணுறதுன்னா தக்காளியை வேக வைக்காமல் கஞ்சிலேயே சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது ஒரே மாவுலேயே பிரிக்கிறதுனால தக்காளியை வேக வச்சு போட்டுக்கோங்க. புதினாவை வதக்கியும் சேர்த்துக்கலாம், அப்படியும் பச்சையாகவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மாடியில் முதல்ல பாய் போட்டுட்டு அது மேலே வெள்ளை வேட்டி அப்படி இல்லைன்னா ரேஷன் புடவையே போட்டுக்கலாம். அது மேலே நம்ம இந்த வத்தலை சின்ன சின்னதாக விட்டுக்கலாம். ரொம்பவும் பெருசு பெருசாக விட்டோம்னா பொரிக்கும் போது எண்ணெய் நிறைய தேவைப்படும். அதனால் நான் இன்றைக்கி சின்ன சின்னதாகவே போட்டுக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாலே நம்ம ஈஸியாக பொரிச்சிடலாம். நிறைய பேர் பாலித்தீன் பேக்கில் இதை விடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க, அது என்றைக்குமே நல்லதில்லை உடலுக்கு. இந்த மாதிரி ரேஷன் வேஷ்டி அப்படி இல்லைன்னா ரேஷன் புடவை இதுக்காகவே வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி வத்தல் இட்டுக்கலாம். இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக சூரிய வெளிச்சத்தில் அப்படியே காயட்டும். பாருங்கள், 3 விதமான வத்தலும் நாங்கள் ஒரே நேரத்தில் போட்டு முடிச்சிட்டோம். இது தக்காளி புதினா போட்டாச்சு. ஒரு பக்கம் சாதாரண கஞ்சியில் அப்படியே வெள்ளை வத்தல் போட்டுட்ருக்கோம். இது ரேஷன் புடவை தான், இதில் ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சதும் ஈவினிங்கு இதை நாலாக மடித்து இது மேலே தண்ணி தெளித்து அப்படியே 1 மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா அழகாக இது அப்படியே வந்துடும். புதினா வத்தல்லையும் இந்த மாதிரி தண்ணி தெளித்து எல்லாத்தையும் அப்படியே மூடி வச்சிடணும். 1 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வத்தல் தானாக அந்த துணியிலேருந்து வந்துடும். இதை எடுத்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ 3 விதமான வத்தலையும் நான் எடுத்து தனித்தனியாக வச்சுருக்கேன். இதை மறுநாள் அப்படியே 1 டே ஃபுல்லாகவும் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டு இதை பொரிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தக்காளி வத்தல், சாதாரண வத்தல் பொரிச்சிட்டு புதினா வத்தலையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். தக்காளியை அரைச்சிட்டு சேர்க்கறதுனால அது நல்ல மணமாகவும் இருக்கும், 1 இயர் வரைக்கும் பூச்சி பிடிக்காமலேயும் இருக்கும். புதினா வத்தலும் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது, கிறிஸ்பியாகவும் இருந்தது, நல்ல மணமாகவும் இருந்தது. நம்மளுக்கு ஜீரணம் ஆகிறதுக்கு புதினாவை நிறைய எடுத்துப்போம். இந்த மெத்தட்லேயும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் கலர் ஆட் பண்ணாததுனால எல்லாமே கலர் கம்மியாக தான் தெரியும். கடையில் வாங்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா கலர் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் க்ரீனாகவும் ரெட்டாகவும் இருக்கும். இது நேச்சுரலாக வர கலர் இப்படி தான் இருக்கும். எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த மெத்தடில் 3 விதமான வத்தலும் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.